வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், Radian I A S Academy. Two thousand twenty four group two group two A prelims வந்து இன்னைக்கு நடந்தது, fourteenth nine two thousand twenty four. So நமது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணோம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்திட்டையும் கிடைச்ச இன்ஃபர்மேஷன்ஸ் ப்ளஸ் அந்த கொஷின் பேப்பர் எல்லாத்தையுமே பார்த்தது. இதே வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பின்னாடி வந்து இந்த ஆப்டிடியூட்னு சொல்லக்கூடிய ஜென்ரல் மென்டல் எபிலிட்டி அந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் அதை நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம் டீட்டெயில்டாக, அதையும் பார்க்கலாம் நீங்கள். இப்போ what is the feedback, அதுக்கப்புறம் கட் ஆஃப் எவ்வளவு, இந்த எக்ஸாமினேஷன்ஸ்க்கு எவ்வளவு கட் ஆஃப் வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜென்ரலாக பார்க்கும்போது ஸோ இந்த எக்ஸாமினேஷன்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு இது சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் என்ன சொன்னாங்க, சார் எப்போவுமே ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து தமிழ் இருக்கும் அல்லது இங்கிலீஷ் இருக்கும் அப்படிதான் இருக்கும், இந்த தடவை ஃபர்ஸ்ட்னா இது ஒன்றும் கிடையாது, இது நிறைய பேருக்கு உங்களுக்கு புதுசாக இருக்கும். யூஸ்வலாக ஃபர்ஸ்ட் ஜென்ரல் ஸ்டடீஸ் இப்படி தான் இருந்தது. அதை தான் பெரிய இடையில மாற்றினாங்க. என்ன பண்ணாங்கன்னா தமிழ் அல்லது லாங்குவேஜை ஃபர்ஸ்ட் கொண்டாந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ஏற்கனவே இருந்த மாதிரி அதை கரெக்ட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட்ல வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ், அதாவது முதல் நூறு வந்து பொது அறிவு, நூத்தி ஒண்ணுல இருந்து பொது தமிழ் அப்படிங்கிறது கொண்டாண்டாங்க. நான் இது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வகுப்புல எல்லாம் பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறேன். இது மாதிரி சில கேண்டிடேட்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த நூத்தி ஒண்ணுல இருந்து தமிழ் இருக்கும் தெரியுங்களா, அந்த நூத்தி ஒண்ணுல இருந்து தமிழை வந்து ஃபர்ஸ்ட் எப்பவுமே தமிழை ஃபர்ஸ்ட் எழுதுவாங்க. அப்ப நூத்தி ஒண்ணுல இருந்து தமிழை எழுதும் போது வந்து பாத்தீங்கன்னா அதை எல்லாத்தையும் மார்க் பண்ணும்போது ஒன்னு ரெண்டு மூணுல வந்து ஓஎம்ஆர் ஷீட்ல மார்க் பண்ணிட்டாங்க. இப்படி ஒருத்தர் வந்து ஒரு பத்து கொஸ்டின் பாஞ்சு கொஸ்டின்ஸ் மார்க் பண்ண பின்னாடி தான் அதை ரியலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து மாத்தினாரு அப்படிங்கிறத நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ ரைட், இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இன்னைக்கு நடந்த இந்த எக்ஸாமினேஷனோட ஃபீட்பேக் அப்படின்னு பார்க்கும்போது லாங்குவேஜ். அப்போ லாங்குவேஜ்னு எடுத்துக்கிட்டும் போது பொது தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ், இது ரெண்டுக்கும் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு லாங்குவேஜ் இந்த மாதிரி வைக்கும்போது ரெண்டுக்குமே ஒரு ஈக்குவல் வெயிட்டேஜ் கொடுக்க முடியாது. TNPSC நார்மலைசேஷன் பண்றதே கிடையாது. நார்மலைசேஷன்னா என்னன்னு கேட்பாங்க, அப்படியே பண்ணா கூட சொதப்பிடுவாங்க, அது வேற விஷயம். இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஒரே மாதிரி இல்லை அப்படின்னா அப்போ அதனால வந்து தேர்வர்கள் பாதிக்கப்படுவாங்க. இப்போ இதுல ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ தமிழ் எடுத்துக்கங்களேன், தமிழ்ல உள்ள நூறு கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நிறைய புத்தகத்துல இருந்தே வரும். இந்த தடவை எல்லாமே புத்தகத்துல இருந்து வரல. கிட்டத்தட்ட ஒரு அரௌண்ட் அப்ராக்சிமேட்லி ஒரு செவன் டு டென் கொஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சிலபஸை பேஸ் பண்ணி இருந்தது, புத்தகத்தை தாண்டி. நான் சொல்றது புத்தகத்தை தாண்டிங்கிறது புதிய புத்தகம் மட்டும் கிடையாது, பழைய புத்தகத்தையும் தாண்டி கேட்டிருக்கிறாங்க. சிலபஸ் பேஸ்டு கொஸ்டின்ஸ் குறைந்தபட்சம் அஞ்சு கொஸ்டின்ஸ் அது இருக்கும், ஓகேங்களா? ரைட். அதுக்கப்புறம் மற்ற கேட்ட கேள்விகள் இந்த கிராமர், ஸோ இது எல்லாமே கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்து நல்லா புரிஞ்சுக்கங்க.
நல்ல நல்ல ப்ரிப்பரேஷன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு. ஒரு ஆறாவது தமிழ் புத்தகத்தையே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு தடவை படிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி போன தடவை குரூப் ஃபோர் எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நோட்ஸ் எழுதி, இந்த மாதிரி நல்ல டெஸ்ட் எழுதி, இந்த மாதிரி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் எதுவும் விடாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நைன்டி ப்ளஸ்ஸுக்கு மேலே வரும். மற்றபடி ஜென்ரலாக இருக்கிற நிறைய பேர்த்தோட ஸ்கோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டி டு நைன்ட்டியில தான் இருக்கும், மேபி நைன்ட்டி கிட்ட இருக்கலாம். இப்போ இதே அப்படி ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு வாங்க. இந்த ஜென்ரல் இங்கிலீஷ்ல அதே எஃபர்ட், சரிங்களா? அதாவது ஒருத்தர் வந்து தமிழ்ல ஒரு நைன்டி பிளஸ் போடக்கூடிய எஃபர்ட்ல உள்ளவங்க இதே மாதிரி இங்க இருந்தாங்க அப்படின்னா இங்க நைன்டி ஃபைவ் போடலாம். அப்போ இந்த பொதுத்தமிழ் ஜென்ரல் இங்கிலீஷ் இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஐந்து கேள்விகள் வந்து எட்ஜு காட்ட முடியும். ரிலேட்டிவ்லி உங்களுக்கு புரிஞ்சுக்குவீங்க, சரிங்களா? எட்ஜ் அப்படிங்கிறது ரெண்டு பேரும் ஒரே கேட்டகரியில இருக்கக்கூடியவங்க, ஒரே மாதிரி படிக்கக்கூடியவங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா இதுல எட்ஜ் காட்ட முடியும். ஸோ அப்படி எட்ஜ் காட்டும் போதே நீங்க பாத்தீங்க அப்படின்னா அப்போ ஓவரால் அந்த ரிசல்ட்ஸ்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா relatively relatively general English students வந்து ரிலேட்டிவ்லி உங்களுக்கு வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். General English students normally relatively கம்மியாக தான் எழுதுவாங்க when compare to பொதுத்தமிழ் ஸ்டூடெண்ட். அந்த ரேஷியோ கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே இருக்கு, சரிங்களா? ஏன்னா இப்போ எல்லாமே நிறைய பேர் நமக்கே தெரியும், நிறைய இங்கிலீஷ் மீடியம் படிச்சவங்க தான் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. தமிழ் மீடியம்ங்கிறது யார் அப்படின்னா பழைய ஆட்கள், சரிங்களா? பழைய ஆட்கள் தான் தமிழ் மீடியம். சரி, இப்போ அடுத்து பொது அறிவு. பொது அறிவை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் மென்டல் எபிலிட்டின்னு சொல்லக்கூடியதுல வந்து ஒரு இருபது கேள்விகள். அந்த இருபது கேள்விகள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன கேட்கறாங்கன்னா ரீசனிங்ல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எப்பவுமே ரீசனிங்ல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. ரீசனிங்கிறது எப்பவுமே சிலபஸ் இருக்கு, அது ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது. சில பேர் ரீசனிங்ல இருந்து புதுசா கேட்கறாங்க, குரூப் டூ ஏ மெயின்ஸுக்காக ரீசனிங் இருக்கிறதுனால இங்க கேட்கறாங்க அப்படிலாம் கிடையாது. இவங்கெல்லாம் வந்து புதுசா இப்போ TNPSC எக்ஸாம் எழுதுறவங்களா இருக்கும், சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டு பாருங்க, எப்பவுமே ரீசனிங்ல இருந்து கொஸ்டின்ஸ் இருக்கும், சரிங்களா? அந்த ரீசனிங் அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். What is reasoning அப்படிங்கிறது. ரீசனிங்கிற கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா கம்ப்யூட்டர்ஸ்லாம் ஆன்சர் பண்ண முடியாது, ஒன்லி ஹியூமன் மைண்ட், நம்ம தான் அதை யோசிச்சு ஆன்சர் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ், ஃபார்முலா இல்லாம ஆன்சர் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ் ரீசனிங். அது எப்பவுமே டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ்ல ஃபைவ் கொஸ்டின்ஸ் கிட்டத்தட்ட கேட்பாங்க. இந்த இதையும் அதே மாதிரி தான் கேட்டிருக்காங்க, அது ஒன்றும் பெரிய வித்தியாசம். ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் போடுவாங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் போடுறதுக்கு கொஞ்சம் கடினம். நல்ல நல்ல கேர்லெஸ் மிஸ்டேக் இல்லாம நல்ல மேத்தமெட்டிக்கல் கான்செப்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் டுவெண்ட்டி ஃபைவ் போட முடியும். மற்றவங்க ஜென்ரலாக ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் போடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நல்லா ப்ரிப்பேர் பண்ணவங்க, சரிங்களா, நல்ல மேத்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க they can do twenty four or twenty five also. அடுத்து வாங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பொது அறிவு கொஷின்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொது அறிவு கொஷின்ஸ்ல வந்து நீங்கள் பார்க்கலாம். எப்போவுமே இந்த முக்கியமான அதில் ரொம்ப ஒரு நிறைய பேர் கொஞ்சம் கஷ்ட கஷ்டப்படுறது, நிறைய பேர் வந்து தப்பாக ஆன்சர் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க அல்லது பேர் கொடுத்துருப்பாங்க, இது வந்து எது சரி எத்தனை சரி அப்படிங்கிற மாதிரி கேள்விகள். ஸோ அந்த மாதிரி கேள்விகள் வந்து கொஞ்சம் ஆன்சர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ மேக்ஸ் ஃபாலோயிங் அப்படின்னா நம்ம யூஸ்வலாக TNPSC வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்று நமக்கு தெரிஞ்சாலோ அல்லது ரெண்டு தெரிஞ்சாலோ சில சமயம் நம்ம வந்து மேட்ச் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபேக்சுவலான கொஸ்டின்ஸ், கொஞ்சம் வித்தியாசமான கொஸ்டின், திரும்ப அந்த ஃபேக்சுவலாக தான் நிறைய கேட்குறாங்க. T N P S C அதில் எப்போ மாற போகிறதே கிடையாது. அது கேட்கறத என்னைக்கு அவங்க மாத்துறாங்களோ அப்பதான் வந்து ஸ்டாண்டர்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஃபேக்சுவலாக கேட்கறது அப்படிங்கிறது ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் கிடையாது. ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்செப்ட் புரிஞ்சு ஆன்சர் பண்ணுறக்கூடிய இந்த அப்ளிகேஷன் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் அப்படி இருக்கணும் ஒழிய ஃபேக்சுவலாக, சரிங்களா? ஒரு ஒரு பிரசிடென்ட்டு போட்டுட்டு எந்த வருஷம் வந்து அவங்க பதவி ஏற்கிறாங்க, ஸோ அந்த மாதிரி கேள்விகள், இன்னும் நிறைய ஃபேக்சுவல் கொஸ்டின்ஸ்லாம் நான் பார்த்தேன், சரிங்களா? ஸோ அந்த இதெல்லாம் எப்போவுமே. அப்புறம் சயின்ஸுக்கு வந்து யூஸ்வலாக முக்கியத்துவம் ரொம்பவும் கொடுக்கவும் மாட்டுறாங்க. சயின்ஸுக்கும் ஈக்குவலாக ஒரு சோசியல் சயின்ஸ் லெவலுக்கு இங்கே முக்கியத்துவம் கொடுக்கணும். ரெண்டே ரெண்டு தாங்க பொது அறிவு. பொது அறிவை பொறுத்த வரைக்கும் ரெண்டா பிரிக்கலாம். என்னது அப்படின்னா சமூக அறிவியல், அறிவியல். பார்த்தீங்கன்னா எல்லா கேள்விகளும் சமூக அறிவியல்ல தான் இருக்கு. எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ்ல கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு கரண்ட் அஃபேர்ஸ், இரண்டு அஃபேர்ஸ் எல்லாமே அதில் தானே வந்துருது, சரிங்களா? ஆனா அறிவியல்னு கொஸ்டின்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பத்து கொஸ்டின்ஸ் வந்தாலே பெரிய விஷயம் மாதிரி ஆகிறது. சரி, ரைட். இப்போ பொது அறிவு எப்படி இருக்கு அப்படின்னா இந்த இதை பொறுத்த வரைக்கும் பொது அறிவு கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டாகவே கேட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட குரூப் ஒன்னை விடவே இங்க வந்து ஸ்டாண்டர்டாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா கட் ஆஃப் வந்து ரிலேட்டிவ்லி நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு, இப்போ ஜென்ரலா இப்போ ஒரு ப்ரெடிக்ஷன் ஒன்று சொல்லலாம் அப்படின்னா நூத்தி ஐம்பதுக்கு மேல எடுத்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா கிளியர் பண்ணலாங்க. ஒன் ஃபிஃப்டி பிளஸ். ஏன்னா போன தடவை வந்து வேகன்சி அதிகம், கிட்டத்தட்ட ஆறாயிரம். ஸோ ஆறாயிரம் போது கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் எடுத்தாங்க. ஒன் is to டென்னு எடுப்பாங்க. எவ்வளோ வேக்கன்சியோ அதுல இருந்து ஒன் is to ten, ஒரு வேக்கன்சிக்கு பத்து பேர் எடுப்பாங்க. இப்போ இதுவே சில பேருக்கு டவுட் இருக்கு, சரிங்களா? இந்த குரூப் டூ அதுக்கப்புறம் டூ ஏ மெயின்ஸ் அந்த கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. அது தேவைப்படுறவங்க அல்லது டெஸ்ட் பேட்சஸ் வகுப்புகளும் சில ஒரு சில வகுப்புகளை நீங்கள் இலவசமாக அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி சில டெஸ்ட்டும் நீங்கள் வந்து இலவசமாக அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ரோல் பண்ணிக்கலாம். So nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த எக்ஸாம்ஸ்க்கு ஒரு அதுக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு ஷெடியூல் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் அனுப்ப வைக்கப்படும். Nine eight four zero three nine eight zero nine three இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பும். ரைட். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சார் இது குரூப் டூ ஏ இருக்கு, குரூப் டூ ஓடி இருக்கு, ஏ இருக்கு, எப்படி சார் எடுப்பாங்க, எதை ஃபர்ஸ்ட் எடுப்பாங்க அப்படின்னா, நீங்க அப்ளை பண்ணும் போதே கேட்டிருந்தாங்க ரெண்டுக்குமே நீங்க எலிஜிபிள் அப்படின்னா ரெண்டுக்குமே நீங்க அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, நீங்க ரெண்டுக்குமே தகுதி இருந்தீங்க அப்படின்னா ரெண்டு எக்ஸாம்ஸ்க்குமே உங்களை வந்து செலக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அப்போ வந்து group two A, group two, group டூங்கிறது அது பழைய ஓட்டிங்கிறது குரூப் டூ எக்ஸாம். ஸோ இப்போ ரெண்டுக்குமே செலக்ட் பண்ண மோஸ்ட் ஆஃப் the இது அந்த மாதிரி தான் வரும். மோஸ்ட் ஆஃப் the options வந்து நீங்கள் எல்லாருமே அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. நான் வெறுமனை குரூப் டூக்கு மட்டும்தான் அப்படின்னு எழுதுறவங்களும் சில பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் அப்படி டிக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் அதுக்கு மட்டும்தான் அந்த வேக்கன்சி இன்டூ டென் டைம்ஸ்க்கு மட்டும் நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கூப்பிடும். மற்றபடி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸாம்ஸ்க்குமே நீங்கள் கோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால உங்களை ரெண்டு எக்ஸாம்ஸ்க்குமே வந்து கன்சிடர் பண்ணிட்டு அந்த ரிசல்ட்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால அந்த ரிசல்ட்ஸ் உங்கள் பேர் ரிசல்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னா வெறுமனை வந்து குரூப் டூக்கு மட்டும் வந்துட்டு குரூப் டூ ஏக்கு வராது. சில சமயம் குரூப் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த டாப்பர்ஸ் மட்டும்தான். நல்லா புரிஞ்சுங்க. இப்போ குரூப் டூ ஓடியில் எவ்வளோ வேக்கன்ட் இருக்கும், அதாவது group two A group two sorry group டூவில் எவ்வளோ வேக்கன்சி இருக்கும் இன்டூ டென் டைம்ஸ். ஸோ அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கட் ஆஃப் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ ஒருத்தவங்க வந்து குரூப் டூக்கு எலிஜிபிள் ஆயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க குரூப் டூ ஏக்கு எலிஜிபிளாக இருப்பாங்க. இதர கண்டிஷன்ஸ் எல்லாம் பொறுத்து, இதர கண்டிஷன்ஸ்ங்கிறது என்னதுன்னா நிறைய போஸ்ட்டுக்கு ஏஜ் லிமிட்லாம் வச்சிருக்காங்களா, அதெல்லாம் அப்ளிகபிள், அந்த இதெல்லாம் அந்த ஸ்டார் போட்டு அதெல்லாம் விஷயங்கள் நம்ம சொல்லக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் சில பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா, சில பேர்ல நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் குரூப் டூ ஏக்கு மட்டும் தான் தகுதி பெற்றிருப்பாங்க. குரூப் டூ ஏக்கு மட்டும் தான் அவங்க குரூப் டூக்கு வந்து தகுதி பெற்றிருக்க மாட்டார்கள். போன தடவை சிங்கிள் எக்ஸாமினேஷன் அப்படின்னு வச்சதுனால ரெண்டு பேத்துக்குமே காமன் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது வச்சதுனால எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னா eligible for group two as well as group two A. இப்போ அப்படி கிடையாது, சிலர் மட்டும்தான் குரூப் டூக்கும் எலிஜிபிள், குரூப் டூ ஏக்கு எலிஜிபிளா எடுப்பாங்க, லிஸ்ட் போட்டுருவாங்க. மீதி உள்ளவங்க வந்து பாத்தீங்கன்னா only group two A mains மட்டும்தான் எழுதலாம். அதாவது அவங்க வந்து மதிப்பெண்கள் கம்மியா வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ இப்போதைக்கு ஒரு இனிஷியலா உங்களுக்கு ஓரளவு கீஸ் நீங்க பண்ணியிருப்பீங்க. அப்புறம் சில கொஷின்ஸ் அதில் வந்து பார்த்தீங்கன்னா டவுட்ல இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா one fifty plus, so one fifty plus இருந்தால் கண்டிப்பாக வரும். அதுக்கு கீழேயும் குறையும். திரும்ப சொல்கிறேங்க, நான் ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே தான் கட் ஆஃப்லாம் சொல்ல வரல, சரிங்களா? இப்போ இனிஷியலாக நான் சொல்லிட்டு இருக்கேன் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ். ஒன் ஃபிஃப்டிங்கிறது டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்கு. அப்போ ஒன் ஃபிஃப்டிக்கு கீழே இருந்தாலும் உங்களுக்கு வந்து வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா TNPSC கீஸ் வந்த பின்னாடி உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். யூஸ்வலாக TNPSC வெறும் கீஸை மட்டும் பார்த்தா பத்தாது. இப்போ இந்த TNPSC கீஸ் விற்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க ஃபைனல் கீஸ் வெளியிட மாட்டாங்க. அப்போ அந்த ரெண்டுலேயுமே இருக்கக்கூடிய அந்த டிஸ்பேரிட்டி இருக்குல்ல, சில கொஷின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கேள்வி கூட இருக்கலாம், அதுக்கு மேலே கூட இருக்கலாம். எல்லாருக்கும் மதிப்பெண் கொடுத்துருவாங்க. அப்போ எல்லாருக்கும் மதிப்பெண் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது வந்து அது சரியில்லாத விஷயம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வேற வழியும் இல்லை. அப்போ வேற வழி இல்லை என்ன பண்ணியிருக்கணும், கேள்வியெல்லாம் தவறாக எடுக்கக்கூடாது. ஒரு இரநூறு கேள்விகள்ல ஒரு ரெண்டு கேள்விகள் இருக்கலாம், இருபது கேள்வியா முப்பது கேள்வியா இப்படி இருந்தா என்ன ஆகுறது? ஸோ அதனால அதையெல்லாம் வச்சு உங்களுக்கு அந்த கட் ஆஃப்க்கு எவ்வளோ வேரியேஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இப்போதைக்கு நீங்கள் ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் அல்லது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் கூட சில கேட்டகரிஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மெயின்ஸுக்கு தயாராகலாம், அல்லது வெயிட் ஃபார் அ வீக். ஏன்னா TNPSC என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு சேர்மன் சொல்லியிருக்கிறாங்க ஒரு ஆறு நாளில் போடுவோம் அப்படின்னு. யூஸ்வலாக ஆறு நாள்ன்றது அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டே நாளில் போட்டாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்துக்கு கொண்டு போயிடறாங்க, செவ்வாய் புதன் அப்படின்னு கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு அல்லது மூணு மாசம்ன்றாங்க, அதை கூட கரெக்டாக சொல்லலை. அப்போ அது மூணு மாதம் கூட ஆகலாம். இவங்களே ரெண்டு அல்லது மூணு மாசம்னு சொல்லும்போது இன்னும் இந்த வருஷத்துக்குள்ளே வந்தால் பெரிய விஷயன்ற மாதிரி இருக்கு. ரைட், இந்த காணொலியை கொஞ்சம் பெருசாக போயிடுச்சு. ஸோ அதனால் இந்த மேத்ஸ் டீட்டெயில்டு சொல்யூஷன் தேவைப்படுறவங்க அடுத்த காணொலியை அப்லோட் பண்ணுறேன், அதில் நீங்கள் பாருங்கள். வேறு உங்களுக்கு கோர்ஸ் பற்றி அந்த தகவல், அதே மாதிரி ஒரு one year plus one year அல்லது அதற்கு வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்க்கும், எல்லா TNPSC எக்ஸாம்ஸ் வரக்கூடிய GROUP-1, நான் குரூப் டூ டூ ஏ அடுத்து எழுதுறேன், குரூப்-4 எழுதுறேன், இந்த மாதிரி இப்போ இருந்தே நான் ஸ்ட்ராங்காக ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் அல்லது டெஸ்ட் எழுதுறேன் அப்படிங்கிற மாதிரி two thousand twenty five twenty six இதில் வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு இருக்கிறவங்களுக்காக ஒரு ONE YEAR அதற்கு மேலே எக்ஸாம் வர வரைக்கும் அந்த இது தொடரும். உங்களுக்கு சப்போர்ட் எல்லாமே with test materials, online classes. அந்த கிளாஸஸ் நீங்கள் ஒன் வீக் ஃப்ரீயாக அட்டன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எக்ஸாமினேஷனை மென்ஷன் பண்ணி அது குரூப் ஒன்னாக இருக்கலாம், குரூப் டூ டூ ஏஆ இருக்கலாம், குரூப் ஃபோராக இருக்கலாம், டிஓவாக இருக்கலாம், இல்லை ஏசிஎல். இப்போ ஏசி எல்லாத்தையும் கொண்டாந்து அதில் சேர்த்துட்டாங்க இந்த எக்ஸாம்ஸ். ஏன்னா TNPSC எக்ஸாம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஜென்ரல் ஸ்டடீஸ் ஒன்று தானே. குரூப் டூ குரூப் ஃபோர் போன்ற எக்ஸாம்ஸ்க்கு தான் புது தமிழ் இருக்குது. அதில் குரூப் டூ ஏக்கு வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்குது. வரக்கூடிய எக்ஸாம்ஸுக்கு குரூப் ஃபோரு கூட ஜென்ரல் இங்கிலீஷ் கொண்டு வரலாம், அதை பற்றி நமக்கு தெரியலை. ஸோ அதனால் அந்த கோர்ஸ் ONE YEAR plus அப்படிங்கிறத வந்து இந்த ONE YEAR plus classes அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நீங்கள் ஒரு ஒன் வீக் கிளாஸஸ் அக்டோபர் ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த ஒன் வீக் கிளாஸஸ் நீங்கள் ஃப்ரீயாக அட்டன் பண்ணலாம். அட்டன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதோட குவாலிட்டியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் விருப்பப்பட்டால் நீங்கள் டிஸ்கவுண்ட்டில் வந்து அதில் ஜாயின் பண்ணலாம். நன்றி.